அனைவருக்கும் வணக்கம். இதுதாங்க மாசிலா அருவி. இந்த மாசிலா அருவி எங்கே இருக்குன்னா, தமிழ்நாட்டில் உள்ள கொல்லிமலையில் அமைந்துள்ளது. இந்த கொல்லிமலைக்கு செல்வதற்கு நாமக்கல், ராசிபுரம் மற்றும் சேலத்திலிருந்து பேருந்துகள் இயக்கப்படுகின்றது. பாருங்கள், அருவி எப்படி கொட்டுது பாருங்கள். அதாவது வெள்ளியை உருக்கி ஊற்றினால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கின்றது பாருங்கள். குளிப்பதற்கு படிக்கட்டு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. ஆடை மாற்றுவதற்கு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. எனவே வாய்ப்பு கிடைக்கும்போது ஒரு முறையாவது இந்த மாசிலா அருவிக்கு சென்று குளித்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.